ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டம் பெத்தாபுரத்தில் நுக்கையா சத்தியவதி தம்பதியின் மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவர் அஞ்சனி அம்மா என்கிற அஞ்சலி தேவி. சிறு வயதிலேயே தெலுங்கு நாட்டிய நாடகங்களில் நடித்த இவர் ராஜா ஹரிச்சந்திரா திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாகவும் சி புள்ளையா இயக்கிய கொல்லபாமா என்ற தெலுங்கு படத்தில் நாயகியாகவும் அறிமுகமானார். புள்ளையா சூட்டிய அஞ்சலி தேவி என்ற பெயரே நிலைத்தது. தொடர்ந்து தமிழ் படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தார். M G R, Sivaji, Gemini, N T Ramarao, Nageswara Rao உள்ளிட்டோருடன் முன்னூத்தம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவர் நடித்த கணவனே கண்கண்ட தெய்வம், காலம் மாறி போச்சு, முதல் தேதி, சக்கரவர்த்தி திருமகள், மன்னாதி மன்னன் உள்ளிட்ட பல படங்கள் பெரும் வெற்றியை பெற்றன. தன் கணவரும் இயக்குனருமான ஆதி நாராயண ராவுடன் இணைந்து பட தயாரிப்பிலும் வெற்றி பெற்ற இவர் தன் எண்பத்தி ஆறாவது வயதில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே நாளில் மறைந்தார். இவரது நினைவு தினம் இன்று.